என்னென்ன ஆச்சு அண்ணனுக்கு? நேற்று கைது பண்ணிட்டு போனாங்க இரவோடு இரவா. அது பிறகு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க.
ஆமாங்க.
நெஞ்சு வலிங்கிற மாதிரி சில இதை காணொலியெல்லாம் வந்துச்சு.
இல்ல இல்ல ஆக்சுவலா நேத்து ஒன்பது முப்பத்தஞ்சு மணிக்கு
ஆ
உதவி ஆணையர் சீனிவாசன் தலைமை,
ம் சரி.
மெரினா காவல் நிலைய ஆய்வாளர் மோகன், மயிலாப்பூர் காவல்துறை ஆய்வாளர் அம்பேத்கர் மற்றும் காவலர்கள் புடைசூழ வந்தாங்க.
ம் ம்
வீட்டில் வந்த உடனே இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் சொன்ன வார்த்தை, உங்களை அரெஸ்ட் பண்றோம், இரவோடு இரவா, ஆமா இரவோடு இரவா உங்களை ரிமாண்ட் பண்ண சொல்லிடுறோம், ரிமாண்ட் பண்றோம்.
சரி. ம் யாரோ அண்ணா. ஆ ஆ சரி.
அண்ணன் ஓகே, இதுல என்ன இருக்கு?
ஆ
அண்ணன் வந்து சட்டத்தின்பால் உண்மையா சட்டத்தை மதிச்சு கைதாகிறாரு.
ம்
கைதான உடனே அண்ணனை மெரினா காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாங்க.
சரி சரி.
மெரினா காவல் நிலையத்துல ஒரு ப்ரொசீடிங் இருக்கும். காவல் நிலையத்துல ஒரு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணா சில ப்ரொசீடிங்லாம் இருக்கும்.
ம்
அந்த ப்ரொசீடிங்ல முடிச்சுட்டு எங்ககிட்ட என்ன தகவல் சொன்னாங்கன்னா, எக்மூர்ல இருக்க நீதிபதிகளின் குடியிருப்புக்கு நீங்க வந்துருங்க, அதுவும் பேக் சைட் கேட்ல வந்துருங்க, நாங்க அவருடைய ஃபிட்னஸ் செக் பண்றதுக்கு ராயப்பேட்டை கூட்டு போறோம், நாங்க கொஞ்சம் ஷார்ட் டைம்ல வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ஓ சரி. ம் ஆ ஆ
நாங்க உடனே ஒரு இருபது நிமிஷத்துல எக்மூருக்கு போயிடுறோம். அண்ணன் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க.
ம்
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்
அதுக்குள்ள அந்த எக்மோர் கூட நீதிபதிகள் குடியிருப்பு நுழைவாயில்ல நம்ம தம்பிங்களும் நாம் தமிழர்களுடைய உறவுகளும் கூட்டம் சேர ஆரம்பிச்சுது.
ம்ஹும். ம் சரி சரி சரி.
கூட்டம் சேர நேரம் ஆற நேரம் ஆரம்ப ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆனவுடனே எனக்கு ஒரு சின்ன அச்சம், என்னடா இது அப்படின்னு. உடனே நான் ஆய்வாளருக்கு அடிக்கும்போது, தம்பி உங்க அண்ணனுக்கு பிபி ரைஸ் ஆயிடுச்சு, ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு கூப்பிட்டுறோம்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ அப்படின்னு சொன்னாங்களா? ஆ இல்லைண்ணே, நல்லா தானே போனாங்க.
அப்படின்னு
அவங்களுக்கு வந்து எப்படி திடீர்னு எப்படி பிபி ரைஸ் ஆக காரணம் என்ன? ஏன்னா கைது பண்ணுறோன்னு சொல்லும்போது கேஷுவலாக போகிறாங்க, சாதாரணமாக இருக்கிறது போல தான்.
கேஷுவலா போறது, சிரி சிரிச்ச சிரிச்ச முகத்தோட போறாங்க காவல் நிலைய.
அதுக்கப்புறம் பிபி ஏற வேண்டிய ஆ போனாங்க. ஏன்னா முதல்ல கைது பண்ணுறாங்கங்கிற செய்தி காவல்துறை வந்து வீட்டில் நிற்கிது அப்படிங்கிற போது தான் ஒருத்தருக்கு வந்து ப்ரெஷர் ஆனால் கூட ஆகணும். இல்லை அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா வேறு எதுவும் காவல்துறை தரப்புல வந்து எதுவும் தாக்குதல் எதுவும் தொடுத்தாங்களா அந்த மாதிரி?
ஆமா, தாக்குதல் தொடுக்கிற அளவுக்குலாம் இல்ல, அழுத்தம்.
ம்
அதாவது அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, ஏர்போர்ட், நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்யறது எந்த ஊடகங்கள்லயும் வெளிச்சத்துக்கு வரக்கூடாது.
ஆ ஆ வரக்கூடாது. ஆ
நீங்க விசாரிச்சு பாருங்க, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் சொல்லக்கூடிய எந்த ஊடகத்திலையும் நேற்று இவர் கைது செய்வதாக எந்த ஒரு தகவலும் பரிமாறல.
ஆ போடல போடல. ஆமாம் ஆமாம்.
அப்போ நேத்தி அந்த அண்ணனும் கைது செய்து வீட்டுல இருந்து அழைச்சிட்டு போற ஃபுட்டேஜ் எல்லாம் நம்ம நம்மளுக்கு தேவைப்படும் எடுத்து வச்சிருக்க வீடியோ தான்.
ம் ஆ
நம்ம கிட்ட தான் வாங்கி அந்த வீடியோஸ் எல்லாமே சமூக வலைத்தளங்களையும் மெயின் ஸ்ட்ரீம்லேயே பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆஹா
அந்த ராயப்பேட்டையில அண்ணனுக்கு பிபி ரைஸ் அப்பாதுன்னு ஒரு மாத்திரை கொடுக்குறாரு மருத்துவர்கள்.
ம் சரி சரி சரி.
அந்த மாத்திரை சாப்பிட்ட உடனே அண்ணனுக்கு லைட்டா ஸ்வெட்டிங் வருது, கிட்டினஸ் இருக்குன்னு சொல்றாரு.
ஓ
உடனே அவங்க திரும்ப அண்ணனுடைய பிபியை வந்து எக்ஸாமின் பண்றாங்க. எக்ஸாமின்ல வந்து எபன் ஃப்ளோல இருக்கு.
ம் ம் ம்
அந்த ராயப்பேட்டை மருத்துவர்கள் அறிவுறுத்தின் பேர்ல இமீடியட்டா இவரை வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஓ!
அதை ஷிஃப்ட் பண்ண சொல்றது டாக்டர்கள், நம்மளோ காவல்துறையே கிடையாது.
ஓஹோ! சரி, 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 சரி. ஆ, ஆ.
மருத்துவ படிப்பு படித்து அனுபவசாலியா இருக்கிற டாக்டர்ஸ் தான் சொல்றாங்க.
ஆ. ஆ.
அங்கிருந்து அண்ணனை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கூட்டு வராங்க.
சரி, சரி.
எவ்வளவு தில்லா தைரியமா வீரியமா கைதாகும் போது சிரிச்ச முகத்தோட போன அண்ணன் ஒரு மாதிரி நிலைகுலைந்து அந்த காவல்துறை வாகனத்துல இருந்து வராரு.
ஆ. ஆ, ஆ.
நான் அப்படி அவர் அண்ணனை பார்த்ததே இல்லை.
ஆ.
என்னடா அண்ணன் எப்படி இருக்காருன்னு எனக்கு ஒரே பதட்டம். உடனே வண்டி திறந்த உடனே அண்ணன், நான் அண்ணனை பிடிச்சிக்கிறேன். அவரால் நிக்க முடியல.
சரி, சரி, சரி. ஆ.
நிக்க முடியும்னா அங்கே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் நுழைவாயில் வந்து ஒரு அவசர சிகிச்சை பிரிவுன்றதால அங்க எப்பயுமே நைட்ல வந்து ஊடக நண்பர்கள் இருப்பாங்க பொழுது அவங்க எல்லாம் அதை வந்து நேரடியா காட்சி பதிவு செய்யறாங்க.
ஆ. சரி, சரி. ஆ.
உடனே ஸ்ட்ரக்சர் கொண்டு வராங்க. ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தோடனே அந்த ஹாஸ்பிட்டல்ல அண்ணனால முடியல, ஒரு அவரால் கத்துறாரு, என்னால் முடியல, என்னை படுக்க வைங்க, வீல் சேர்ல உட்கார முடியல, எனக்கு வலிக்குது, என்ன எனக்கு சுவாசிக்க முடியல.
ம். ஓ!
அப்ப நான் சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்க, ஓபி போடுறாங்க. ஓபி போட்ட உடனே அந்த ஸ்டான்லி மருத்துவமனையினுடைய டீன் வராரு.
ஆ.
அப்போ அவர் அவர் எக்ஸாமின் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா,
ம்.
உடனடியாக இவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்.
ஆ.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த நேரம் சரியாக இரவு பன்னெண்டு மணி.
நேத்து நைட்டு. ஆ.
ஆமா, நான் தான் அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு அட்டெண்டர், நான் தான் உள்ள போறேன்.
ஓஹோ! சரி, சரி.
அதுக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்திட்டு அண்ணனை உள்ள கூப்பிட்டு போறோம். ஒரு பன்னெண்டரை மணிக்கு வெளில வராங்க.
ம். சரி, சரி, சரி.
எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு அப்புறம் அவர் ஒரு பன்னெண்டு பதிமூணு பரிசோதனை எழுதி தராரு.
ஓ!
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலோட டீனு,
சரி, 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 சரி. ஆ.
அவசர சிகிச்சையில் இருக்கிற முக்கிய மருத்துவர்.
ஆ.
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, என் எதிரில் தான் அந்த டி ஃபைவ் மெரினா காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் நிற்கிறாரு, எஸ்ஐ நிற்கிறாங்க, காவலர்கள் நிற்கிறாங்க.
ம். ம்.
மருத்துவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் மூன்று நாள் இவர் இருக்கணும் அப்படின்னு அவர் எழுதுறாரு.
ம்.
எழுத்துப்பூர்வமா, அவர் கேஸ் ஷீட்னு சொல்லுவாங்க மருத்துவமனையில, அந்த கேஸ் ஷீட்ல எழுதுறாரு.
சரி, சரி. ஓ! சரி, சரி. சரி, சரி. ஆ.
அப்போ அண்ணனுக்கு வந்து உடனே இன்சுலின் செலுத்துறாங்க.
ம்.
அண்ணன் கொஞ்சம் வந்து சர்க்கரை நோய்க்கு வந்து அண்ணன் வந்து சித்தாலம் யூஸ் பண்ணுவார்.
ஓ!
அவர் கொஞ்சம் இந்த ஹோமியோபதி அது மேல கொஞ்சம் தமிழ், அவர் தமிழ் உணர்வுன்றதால அந்த மருத்துவ தமிழ் மருத்துவம் மேல அவர் கொஞ்சம் ஈடுபாடு அதிகம்.
அதனால அதெல்லாம் சரி, சரி. சரி, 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 சரி. ஆ.
அவர் இந்த ஆங்கில மருத்துவம் மேல அவ்வளவு ஈடுபாடு கொள்ள.
ம்.
அப்படி இருக்கும் போது இவருக்கு வந்து டக்குன்னு இந்த மாத்திரை கொடுக்க கூடாதுன்றதால இன்சுலின் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இன்சுலின் கொடுத்து கொடுத்த கொஞ்ச நேரத்துல அவர் நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறாரு.
ஓ! அண்ணா. சரி, சரி, சரி. ஆ.
ஆமா, ஒரு மூணு மணி வரை
ம்.
அந்த இன்ஸ்பெக்டர் டிசிக்கு ஏசிக்கு எல்லாருக்கும் தகவலை சொல்றாரு.
ம், ம்.
நம்ம என்ன நினைச்சோமோ அதை செயல்படுத்த முடியல,
ம். ஆ.
இங்க ஒரு லேக்னஸ் வந்துடுச்சு.
வேற மாரி ஆயிடுச்சு. ஆ, ஆ.
அவங்க என்ன நினைச்சாங்க, பறையர் பேரவை புரட்சி தமிழகம் தன் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்வது எந்த பெரிய ஊடகங்களுக்கும் வெளிச்சத்துக்கு வரக்கூடாது, இரவோடு இரவாக இவரை சிறைப்படுத்தணும்.
ஆ. ஆ. வரக்கூடாது, வரக்கூடாது. ஆ. ம்.
அண்ணன் வீட்லயும் சிசிடிவி கேமரா இருக்குது, அந்த காட்சி பதிவுகள் இருக்குது.
ம், ம், ம். ம். எத்தன ம்.
மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டர் அம்பேத்குமார் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, உங்களை அரெஸ்ட் பண்ணி இப்பயே உங்களை வந்து ரிமாண்ட் பண்ண போறோம்.
ம்.
ஆ இருபது ரூபா சொல்லுவாப்புல. ஆ.
ஆமா, இது நேற்று நடக்கல.
ஆ.
மருத்துவமனையில் அண்ணன் இருக்காரு. இன்னைக்கு காலையில அண்ணன் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தாரு.
ம்.
ஏன்னா இன்சுலின் வந்து அவருக்கு இத்தனை வருஷத்துல இன்சுலினே போட்டதில்லை.
ஓ!
கொஞ்சம் நீண்ட நெடிய தூக்கத்துக்கு அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேல அண்ணன் எழுந்துக்கிறாரு.
ம்.
எழுந்த உடனே அவருக்கு நல்ல பசி.
ம்.
காலையில டிஃபன் வாங்கிட்டு வாங்க.
ம்.
கொஞ்சம் அவர் ஹைஜீனிக்கா எதிர்பார்ப்பாரு.
ஆ, ஆ. சரி, சரி.
அவர் சாப்பிட்றது ரெண்டு இட்லி தான், கொஞ்சம் ஹைஜீனிக்கா எதிர்பார்ப்பாரு. சங்கீதா ஹோட்டல்ல நம்மள அந்த காவல்துறை எஸ்ஐ தான் நம்ம கிட்ட சொல்றாரு.
சரி, சரி, சரி. ஆ.
நம்மளும் சங்கீதா ஹோட்டல்ல டிஃபன் வாங்கிட்டு வரோம்.
சரி, சரி. ஆ.
வாங்கிட்டு வந்த ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அதே எஸ்ஐ அந்த மருத்துவமனையில் இருக்கிற கொரோனா ஏழைகளுக்கு கொடுக்குற சராசரி உணவு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். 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 ஆ. ஓ! சரி, சரி. ஆ.
அப்ப நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா,
அதாவது அவர் தான் உங்கள வாங்கிட்டு வர சொன்னாரு. ஆனா அதே காவல்துறை அதிகாரி தான் வேற வாங்கி அங்க இருக்கக்கூடிய எடுத்து குடுக்குறாப்ல. அப்ப உங்கட்ட சொல்லிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அப்ப உங்கள நவுத்தி விட பாக்குறாங்க அங்கேருந்து.
அங்க சக நோயாளிகள் கொடுக்குற உணவை கொடுக்குறாரு.
ஆ.
அப்போ அவங்களோட இன்டென்ஷன் என்ன?
நீங்க இங்க இருக்கக்கூடாது.
ஆஹ் இன்று காலையிலிருந்து அண்ணனை நாலு மணி அந்த மருத்துவமனையில இருந்து கூட்டுட்டு வர வரைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி பாரதத்தினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி இரண்டு முறை நேரடியாக அவருடைய மைத்துனர் அமைச்சாரு.
ம். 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 ஆ. ஆ.
இரண்டு முறை தொலைபேசியில பேசியிருக்காரு.
ம், ம்.
சென்னையில இருக்கிற ஒரு பெரும்பான்மையா இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்கிற தலைவர்கள், பெரும்பான்மை தலைவர்கள் வந்து நேரடியா வந்தாங்க.
சரி, சரி, சரி.
ஆனா யாரையுமே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை நேரில் பார்க்க விடல.
ஆ. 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 பார்க்க விடல. ஏன்?
அது நான் என்ன சொல்றேங்கன்னா, காவல்துறை நேற்று அந்த லாக்னஸ்ல அவங்க பின்வாங்கிட்டாங்கல்ல, பின்வாங்கல, தோத்துட்டாங்கல்ல.
ஆ, ஆ. ம், ம், ம்.
தோத்த உடனே அவங்களுக்கு இதை சரி கட்டணும், அவங்களுடைய அரசுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்து சிறைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்குது.
ம். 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 ம், ம்.
அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது யார் அப்படின்னா, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஆ, ஆ. வச்சிருக்கக்கூடிய vck. ம். ஆ.
நான் சொல்றது புரியுதுங்களா?
அதான் தெரியுமே எல்லாருக்குமே. ஆ, ஆ தெரியுமே. அதான் எல்லாருக்குமே தெரியுமே.
பத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது விசிகான்னு.
அப்பட்டமா தெரியுதே. ஆமாமா. ஆ.
நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
ஆ. ம்.
அவர்கள் பார்வையில் சாதாரண லெட்டர் பேடு கட்சி நடத்துற ஏர்போர்ட் மூர்த்தியை சிறைப்படுத்தணும் என்ற திட்டம் காலை சரியா பத்து முப்பது மணிக்கு அந்த அந்த ஹாஸ்பிட்டல ஆரம்பிக்குது.
ம். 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 ம்.
யாரையும் பார்க்க வர்றதில்ல, ஒரு ஒருத்தங்களையா தடுக்கிறாங்க.
ம். என்னென்ன என்னென்ன சொல்ல வராங்க இதன் மூலமா? என்னென்ன உங்களுக்கு தெரியுது?
ஆஹ் என்ன தெரியுதுன்னா, அரசு ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்குது, யாரையோ திருப்திப்படுத்தணும்னு.
ம். ம். சரி, சரி.
அது வெளியா வேற வெளியாறு யாருமே கிடையாது, விசிகா தான்.
ஆ.
நேற்று விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த ஒருவர் திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகரை சந்தித்து
ம். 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 ம்.
நாங்க திமுக கூட்டணியில உங்க கூட இருக்கிறதால நாங்க நாங்க படுற அசிங்கங்களும் கேவலங்களும் ஏராளம் ஏராளம்.
ம். ம்.
நாங்க உங்களுக்கு கேட்கறது என்னங்க, ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒரு ஆளை ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்டு தானங்க கேட்குறோம்.
ம். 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 ம்.
அப்போ அப்படின்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
அப்படின்னு. ம். ஆ.
அந்த கோரிக்கையை திமுகவினுடைய முக்கியஸ்தர் ஒருத்தர் இசைவு கொடுக்கிறார்.
ஆ. ஓ!
இன்று காலை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்கன்னு என்கிட்ட ஒருத்தர் சொல்றாரு.
சரி, சரி, சரி. ஆ.
ஏன்னா இந்த நிகழ்வை சொல்லி அது போலயே பத்து முப்பது மணில இருந்து ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் வர்றதும் போறதும், இன்ஸ்பெக்டர் வர்றது, ஏசி வர்றது, சினிமால கட்டுவாங்கல்ல, டக்குன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் வருவாரு.
ஓ! ம். ஆ, ஆ, ஆ.
அதாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தின்ற
இல்ல அ அதுல அந்த அளவுக்கு பெரிய பெரிய இந்த குற்றமா போனா குற்றவாளியே கிடையாது வேற. அப்படி கைது பண்ணியிருந்தாலும் அந்த அளவுக்கான இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குற அளவுக்கு ஒண்ணும் இல்லையே.
ஆஹ் சாதாரண பிணையில் வரக்கூடிய காவல் நிலையத்திலே பிணையில் வரக்கூடிய செக்ஷன்ஸ் தான் நேற்று போட்டிருந்தாங்க.
ம்.
இன்று எஃப்ஐஆர் ஆல்டர் செய்யப்படுகிறது.
இன்னைக்கு ஆ இன்னைக்கு என்னென்ன மாத்திருக்காங்க?
ஆமா, எஃப்ஐ இன்னைக்கு எஃப்ஐஆர் ஆல்டர் செய்யப்பட்டு ஆறாம் தேதிக்கே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதாக
ஆ. ஆ.
நம்மளுக்கு தகவல்.
ஓஹோ! ஆறாம் தேதி இரண்டு நாளா என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா?
சொல்றது அப்போ நேத்து என்கிட்ட ஒரு காவல்துறையில ஒரு முக்கியஸ்தர் என்கிட்ட இந்தந்த செக்ஷன் தான் போட்டிருக்கான்னு வரவங்க போறவங்க கொடுக்கல, தமிழக காவல்துறை அதிகாரி ஒருத்தர் கொடுக்குறாரு.
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா அடுத்து? ம். ஆ. சரி, சரி. ஆ.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தலைவர் மேல ஒரு வழக்கு பதிவாயிருக்குது, நம்ம லீகல் ஒப்பீனியன் பார்ப்போம்ல.
ஆ.
அப்ப நம்ம லீகல் ஒப்பீனியன் சொல்லும்போது என்ன சொல்றாங்க, இது சாதாரண வழக்கு தான் பாஸ்கர், இது ஸ்டேஷன் பெயிலபிள் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாமா. ஆ. ஆ. அப்படின்ட்டான். ஆ.
ஆனால் இவர்களுக்கு ஒரு நிர்பந்தம், ஒரு அழுத்தம்,
ம். ம்.
சமூக நீதி கீழே இருக்கணும் மேல தூக்கி வர்றேன்னு சொல்ற திமுக யாரையோ சந்தோஷப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட கைது தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட கைது.
ம். ம். இந்த வேலைய பார்க்குறாங்க. சரிண்ணே, இப்ப ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் உள்ள தூக்கி வைக்கிறதுனால அவங்க என்ன ச- என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க?
அந்த ம்
ஏன்னா திருப்பி வந்து அண்ணன் பேச வச்சுவாங்க ஏர்போர்ட் மூர்த்தி.
அந்த இதை விட வீரியமா பேசுவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
வந்த பிறகு தினம் ஒரு தகவல் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ.
தினம் ஒரு தகவல். அந்த
இல்லண்ணே, இந்த பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் உள்ள வைக்கிறது மூலமா வேற எதுவும் செய்ய நினைக்கிறாங்களா? ஏன்னா பாஞ்சு நாள் உள்ள வைக்க- உச்ச- உள்ள வச்சா போதும்னு நினைக்கிறாங்கன்னா அப்ப வேற ஏதாவது இருக்குல்ல, உள்ள வச்சு இதை மிரட்டணும் ஏதோ பண்ணணும் அப்படின்னு.
இல்ல அது அவர்கள் சொல்ற மாதிரியே இருட்டும் திருட்டும் வெளிச்சத்துக்கு வரும்.
ஆ.
அவங்க அடிக்கடி சொல்லுவாங்களே இருட்டும் திருட்டும் வெளிச்சத்துக்கு வரும்னு.
ம்.
அவங்க எது செஞ்சாலும் மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நின்றுவாங்கல்ல, மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு நின்றுவாங்கல்ல.
ம். ம்.
இந்த இன்னைக்கு இத்தனை நாள் சொன்னாங்க, சீமானுடைய மேடையில் ஏறி ஏர்போர்ட் மூர்த்தி எங்களை விமர்சனம் செய்கிறார், சீமானுடைய மேடையில் ஏறி ஏர்போர்ட் மூர்த்தி எங்கள் விமர்சனம் செய்து சீமான் கைக்குட்டி சிரிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ஆமா.
இன்று ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த, குறிப்பா பறையர் இனத்தை சார்ந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை நீதிமன்றத்துல நிறுத்தினாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
இந்த நீதிமன்றத்துல ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிணை தரக்கூடாது எதிரில் நின்னது யார் தெரியுமா?
யாரு?
எல்லாமே பறையர்கள்.
சமூகத்துக்கு எதிராக திருப்பி போறாங்களா அப்ப? ஆ.
நீ என் சமூகத்துக்கு எதிராக நிக்கிற, ஆனால் அவன் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அவனுக்கு ஆதரவு கரம் நீட்டியது யார் தெரியுமா?
ம். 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 ம்.
இன்னைக்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
ம்.
அண்ணன் காலில் சொன்ன வார்த்தை, செந்தமிழன் சீமான் சொன்ன வார்த்தை, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, நம்ம வழக்கறிஞர் பிரிவு பார்த்துக்கோம்.
ம். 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 ஆ, அண்ணன் இன்னைக்கு பேசிட்டாங்களா காலைல? ம்.
காலையில் அண்ணன் அண்ணன் அமித் அனுப்பி வைத்த வழக்கறிஞர்கள் தான் இன்று பல்வேறு நீதிமன்றங்களில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளை எடுத்துக்காட்டு காமிச்சு அண்ணங்க நீதிபதி முன்னாடி ஆர்குமெண்ட் பண்ணாங்க.
ம். ஆ. ம். நிக்கிறாங்க எல்லாரும். ஆ. ம்.
ஆனால் கடைசியில அவங்க நினைச்சது என்ன?
ம். ம்.
அண்ணனை சிறைப்படுத்தணும். நேற்று ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஃப்.
ஆ.
இன்னைக்கு காலைல எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணாங்க, அதனால அண்ணனை வந்து சிறைப்படுத்திட்டாங்க.
ம். ம், ம், ம்.
சிற்றின்பம் தான் அவங்களுக்கு, பேரின்பம் கிடையாது.
பெருமாடு. ஆ. பிணை வாங்கிடலாமாண்ணே?
இதை விட வீரியமாக அண்ணன் செயல்படுவார், செயல்படுத்துவோம்
ம். ம். பிணையம் வாங்கிடலாமாண்ணே?
Hundred percent.
ஆ.
அதாவது அவங்க சொல்றாங்கல்ல, ஏர்போர்ட் பின்னாடி யார் இருக்கிறா, ரெண்டு பேர் இருப்பாங்களா, அஞ்சு பேர் இருப்பாங்களான்னு.
ஆ. ம். யார் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா. ஆமா, ஆமா.
இன்று சமூக வலைத்தளங்களில் தவிர்க்க முடியாத சக்தி ஏர்போர்ட்.
இன்னைக்கு vck அதான் அசிங்கப்படுதுண்ணே. இந்த விஷயத்துல வந்து vck ரொம்ப ஆ ரொம்ப
அம்பலப்பட்டு நிக்குது, அம்பலப்பட்டு அம்மனமா நிக்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க இழந்து நிக்கிற சமூகம் இது.
ஆமா, ஆமா, ஆமா. நிச்சயமா.
கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொய் வழக்குல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகன்மூர்த்தி வீட்டு வாசல்ல ஐநூறு காவலர்களை நீட்டி அசிங்கம் பண்ணது.
ஆ. ஆ. ஓ!
அந்த அந்த நிகழ்வு நடந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தகவல் தெரிஞ்ச உடனே இங்க இருந்து ஓடுது அண்ணனும் தம்பியும்.
ஆ.
அதே போல அண்ணன் ஜெகன்மூர்த்தியை போல ஏர்போர்ட் மூர்த்தியும் இது மாதிரி அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு அவங்கள திருப்திப்படுத்த இவங்க இது நடைமுறைப்படுத்துறாங்க.
ம். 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 ம், ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
மக்கள் தான் இந்த இந்த நாட்டினுடைய எஜமானர்கள்.
ம்.
இவங்க இந்த எஜமானர்கள் எப்ப கொடுப்பாங்க தக்க பரிசும் பதிலடியும்?
ம்.
இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப எப்படிண்ணே இருக்காங்க அண்ணே? இப்ப ஓகேவா?
அண்ணன் பொறுத்த வரைக்கும் அவர் எப்பயுமே உடலை விட அவர் மன தைரியம் உள்ளவர்.
ஆ. ஆ. இல்ல தெரியுது, தெரியுது.
அவரு நேத்தி அந்த மாத்திரையினுடைய
ஆ. தாக்கம்.
செயல் வந்து அவருக்கு வந்து உடனே ரியாக்ட் ஆயிருது.
ஓ!
அவர் ரொம்ப இந்த சித்தா ஆயுர்வேதிக்கு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.
அப்படி இருந்தவர் திடீர்னு அலோபதி அப்படின்னு போகும்போது ஆ.
ஆஹ் அவருக்கு அது செட் ஆகாது.
சரி, சரி, சரி. அதோட தாக்கம் தான் அந்த மாதிரி இருந்திருக்குண்ணே.
அதுதான் மற்றபடி அவர் எதுக்கெல்லாம் அஞ்சு ரூபா எனக்கு சொல்லி கொடுத்தார்.
ஆ.
அவர் எப்பயுமே எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவார்னா, கச்சேரி வழக்கு சிறை இம்மூன்றும் பறையரை முன்னேற்றும் மேனி, எதுக்கும் கவலைப்படாத.
ஆ. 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 ம்.
கச்சேரி வழக்கு சிறை, சிறைக்கு போறதால நீ வந்து குற்றவாளி ஆயிட முடியாது.
ம்.
உன்னை நீ வந்து உன்னை உன்னொன்னு ஷா உன்னை வந்து ஒழுங்குபடுத்திக்கலாம், உன்னை நீ வந்து ஒரு வடிவத்தை கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்மளுக்கு சொல்லுவார் அண்ணன்.
ம். ம், ம். அண்ணா.
அண்ணனுக்கு பின்னால் யார் யார் இருக்கிறாங்கன்னு அது எல்லாருக்குமே தெரியும்.
ம். இப்ப தெரியுதுல்ல, இன்னைக்கு அண்ணனை தொட்டோனே எல்லாரும் இங்க வராங்கல்ல. இப்ப இன்னைக்கு கட்சி கடந்து, சித்தாந்தம் கடந்து, கொள்கை கடந்து இது தனிய நபர் நினைச்சிட்டு இருந்தாங்க.
அது அதுதானே அதுதான் அந்த அதுதான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கிடைச்ச வெகுமதி.
ஆனா இன்னைக்கு எத்தனையோ அமைப்பு தலைவர்கள், எத்தனையோ பெரிய பெரிய கட்சியோட தலைவர்கள் அப்படின்னு எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. கட்சி பாகுபாடெல்லாம் தாண்டி, சித்தாந்தங்களை தாண்டி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது செய்து தவறு அப்படின்னு கேட்கற நிக்கிறாங்க. வந்து பேசுற பேசுறாங்க அவங்க.
பிரதான எதிர்கட்சி தமிழ்நாட்டுல அதிமுக தலைவர் பேசுறாரு.
ம். ம்.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் முதல்ல குரல் கொடுத்தாரு.
ம்.
புரட்சி பாரத அண்ணன் ஜெகன்மூர்த்தி, பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா மருத்துவர் ராமதாஸ், பாஜகவினுடைய தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை, இப்போதைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன்.
ம். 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 ம்.
அப்போ அடுக்கடுக்கா இவங்களுக்கு வந்து எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிட்ட உடனே அவங்களால ஜீர்ணிக்க முடியல.
ஆ. என்ன இவ்வளவு பேர் வராங்களே அப்படின்னு.
ஆமா, இப்படி ஒரு வழக்கு போட்டா வழக்கு போட்டா அந்த வழக்குக்கெல்லாம் பயப்படுற ஆளா வந்த மனுஷன்
ம்.
இன்னும் வீரியமா, இன்னும் இதை விட நூறு மடங்கு வேகமா களத்துல நின்று களமாறக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி.
நிச்சயமாண்ணே. ஆ. நிச்சயமா, நிச்சயமா. யாரும் மறுக்க முடியாது அத. ஆ.
உங்களை போல தம்பிகள் எங்களுக்கு இருக்கும்போது நாங்க யாருக்கு அச்சப்படுவோம்?
ஆமாண்ணே. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? எதுக்கு அஞ்சணும்? அதுதான் நிச்சயமா.
அச்சம் என்றது நம்மளுக்கு கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா. உறுதியா, உறுதியா. நிச்சயமா அண்ணன் வந்துருவாங்கண்ணே. நீங்களும் தைரியமா இருங்க.
கண்டிப்பாண்ணே,
நாங்க உங்க லட்சக்கணக்கான தம்பிகள் இருக்கோம். இப்ப வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு ஒண்ணுன்னா சீமான் தம்பி விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம்ல.
கண்டிப்பாண்ணே.
ஏன்னா ரெண்டு பேரும் எங்களுக்கு அண்ணன் தான்.
ம் கண்டிப்பா.
ஆ, நிச்சயமா. உலகத்தமிழர் ஒட்டுமொத்தமாக.
நாங்க அதை உண நான் உணர்ந்தேன், அதை நான் உணர்ந்தேன். எனக்கு அந்த நீதிமன்றத்துல நான் அதை கண் கூட பார்த்தேன்.
ஆ. ம்.
அந்த சொந்த சமூகத்துக்கு எதிராகவே முப்பத்தாறு நாற்பது பேர் நிக்கிறானே, அவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனா இருக்கட்டும்ங்க.
ஆ. ஆ. ஆ.
அண்ணன் சீமான் சொன்னார்ல, எங்கள் அண்ணன் நம்ம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திடா.
ம். ம்.
இன்னும் அது இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கூடுதல் இன்னைக்கு ஒரு செயல் திட்டம் காவல்துறை.
ம்.
அண்ணன் சீமான் வந்து நேத்து அண்ணனை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை பார்க்க வேண்டியது, வீட்டுல வந்து பார்க்க வேண்டியதா இருந்தது.
ம். ம். சரி, சரி.
சில அவருக்கு சில நிகழ்ச்சி இருந்ததால பார்க்க முடியல.
ம்.
இன்றைக்கு ஒரு தகவல் காவல் நிலையத்துல கசியுது.
ம்.
ஆஹ் உடனே காவல் நிலையத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு தகவல் பரிமாறுறாங்க.
ஆ.
இது போல வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சீமான் செந்தமிழன் சீமான் நேர்ல பார்க்க போறாரு ஆறு மணிக்குன்றாங்க.
ஆ.
அந்த ஆறு மணிக்கு அண்ணன் சீமான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை நேரில் சந்திக்கிறார் என்ற தகவல் கிடைத்ததோ இல்லையோ, மூணு ஐம்பதுக்கு அண்ணனை ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டி டைரக்டா கூட்டு போயிட்டாங்க.
ஆ. விட்டுட்டாங்க. ஆ.
அப்ப சரியான அரசியலை செய்யறதுன்னு அர்த்தம்.
நடுக்கமா. நிச்சயமா. ஏன்னா அண்ணன் வந்தாங்கன்னா பார்த்துட்டு பத்திரிக்கை சந்திப்பு வைத்து அதை பெருசா உடைச்சு விட்டுருவாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கும்போது.
ம் இல்ல, இது இன்னைக்கு பெரிய பங்களிப்புண்ணா அது. நம்ம என்னைக்குமே அதுக்கு நம்ம உண்மையில கடமைப்பட்டிருக்கணும்.
ம்.
ஆனா செந்தமிழன் சீமான் இன்னைக்கு செஞ்ச இல்ல, அது எனக்கு அதை நான் அதை கண்கூடா பார்த்தேன்ல, அதை நான் உணர்ந்தேன்.
அது நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம கடமைண்ணே. நம்ம அண்ணனுக்கு ஒண்ணா நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் வருவாரு. ஆ. ம்.
அந்த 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 உணர்வுபூர்வமான அந்த காட்சியை நான் நேர்ல பார்த்தேன். என் சொந்த சமூகனே, என் நான் அண்ணன் பங்காளி அப்படின்னு நான் என் சொந்த சமூகனே, அது எனக்கு எதிராக நிக்குது, பிணை கொடுக்காத அப்படின்னு.
புரியுது. ஆ. ம். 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 ம்.
இந்த சமூகத்தை உண்மையா நேசிக்கிறார் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, அவருக்கு நம்ம நிக்கணும்டா, நம்ம நிக்கலன்னா யாரா நிப்பா அப்படின்னு அங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம வந்தவங்க தெரியுமா வழக்கறிஞர்கள்.
ம். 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 ம்.
அந்த அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் அது அவ அவருக்கு அப்புறம் நிக்கணும், அவருக்கு அப்புறமும் நிக்கும்.
Naam tamilar katchi வழக்கறிஞர். ஆ. ம். நிச்சயமா, நிச்சயமா. இதானே தமிழ் தேசியத்துடைய வெற்றி.
இதுதான் அண்ணன் சீமா செந்தமிழன் சீமான் விதைச்ச விதை.
ஆ. நிச்சயமா, நிச்சயமாண்ணே. நிச்சயமா அண்ணன் வருவாங்கண்ணே, தைரியமா இருங்க. கூடிய சீக்கிரம் அண்ணனை வெளியே எடுத்துருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய தகவல் தந்திருக்கீங்கண்ணே. நம்ம உறவு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்ன நடக்குதுப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்கள் பெரிய தகவல் கொடுத்துருக்கீங்கண்ணே. அண்ணா நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்கண்ணே அண்ணன் கூட?
நான் அர்ஜுன் பாஸ்கர், பறையர் பேரவையினுடைய மாநில அமைப்பாளர்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிண்ணே. நிச்சயமா அண்ணனுக்கு உறுதியாக நிற்போம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணன் சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. உலகத்தமிழுடைய ஆதரவு, Naam tamilar katchi யுடைய ஆதரவு என்றைக்கும் அண்ணன் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இருக்குண்ணே.
ரொம்ப பெருமகிழ்ச்சி தம்பி.
த தகவலுக்கு தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்க தம்பி, நன்றி.
நன்றி, நன்றி.